இதே இரு, நான் பேச. இன்னைக்கு நான் கீரை செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை. மேடம் வந்துட்டு நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன்னு ஒரே பிடிவாதம். சரி, இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். இன்றைக்கி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம்.
ம்
செய்ய தெரியுமா? பார்த்துடலாமா? ஓகே. ஃபஸ்ட் டைம் செய்ய போறியா இல்லை செஞ்சிருக்கியா?
First time.
நான் சாப்பிட்றதா எடுத்து கீழே கொட்டுறதா?
பரவாயில்ல, கொட்டுறதுனால கொட்டுங்க.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்? நல்லா தான் செய்வேன்னு சொன்னால் பரவாயில்ல, உன்னை நம்பி நான் எப்படி தர்றது?
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாமா? சரி சரி, ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம் போலாம்.
இப்போ நான் வந்து ஒன்றுமே சொல்லித்தர போகிறதில்ல. மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். என்ன பண்ணணும் இப்போது?
எண்ணெய் ஊற்றலாம்,
என்ன பண்ணும்?
ஆயில் ஊற்றலாம். வாங்க.
எண்ணெய் ஊற்றணுமா? என்ன எண்ணெய்? நல்லெண்ணெயா, விளக்கெண்ணெயா, தேங்காய் எண்ணெயா?
Gold winner.
Gold winner நம்ம வீட்டில் அதான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் நிறைய பேர் கோல்டு வின்னர் ஊற்றக்கூடாது, சமைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது?
போதும்
போதுமா என்ன?
போதும் போதும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் சி?
கடுகு போடணும்.
என்ன பண்ணணும்?
கடுகு
கடுகு. கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டதுக்கப்புறம்
முதல்ல நல்லா இதுவாகணும், பொரியட்டும்.
என்ன ஆகணும்? இப்போ என்ன போடுற?
அடுத்தது சீரகம்.
எதுக்கு?
அது நல்லா இருக்கும்ல,
நல்லா இருக்கும்னா யார் சொன்ன உனக்கு சீரகம் போடணுன்னு?
கீரைக்கு நல்லா இருக்கும்னு
சரி, கருக போதுடி, அடுத்து போடுறீ.
நானா போடணும்.
நீ அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. சொல்லிக்கிட்டே போடணும் சமைக்கும் போது.
வெங்காயம்,
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
சின்ன வெங்காயம்.
அப்புறம்
அடுத்தது வரமிளகா.
வர மிளகா. ஏன் பச்சை மிளகா போடக்கூடாதா?
ம் ஏன்னா நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. இல்லை, நல்லா தான் இருக்கும். பச்சை மிளகா வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது.
ம் வணக்கணும். கரண்டி கரண்டி
ஏன் கருகுனதுக்கு அப்புறம் தான் வணக்குவ போல. இப்போதான் போய் மேடம் கரண்டி தேடிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு நம்ம வந்து ஆசைக்கு வாயை கட்டிட்டோம். நம்ம நவீன் அண்ணா சொன்னாங்களே, அந்த இதை வந்து ட்ரை பண்ண போகிறோம். இப்போ என்ன ஆசை பண்ணோம்? வெங்காயம் என்ன ஆயிடுச்சு?
நல்லா வணங்கிருச்சு, நல்லா வணங்கிருச்சு.
நல்லா வணங்கிருச்சா?
ம் அடுத்தது சால்ட்.
சால்ட் இப்பயே சேர்க்குற?
இப்போயே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
சரி, ஆட் பண்ணிக்கோ.
அப்புறமா கீரைக்கு பத்தான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாமா அப்படி சொல்றியா?
ம்
இங்கே வெங்காயம் கருகிரும் போலையே.
கருகட்டு கொஞ்ச நேரம்.
கருகட்டுமா? என்ன ஆசி வாயில கட்டி உன்னால பேச முடியுது எப்படி? டேலண்டா?
எஸ் எஸ்,
என்னது எஸ்ஸா? ஏய் வாயை வாயை கட்டினா பேசக்கூடாது, நீ என்ன பேசுற?
என்னால் முடியும், நான் பேசுவேன்.
இப்போ என்ன பண்ற ஆசி?
எல்லா கீரையும் ஆட் பண்ணணும்.
எல்லா கீரையும் ஆட் பண்ணுமா?
ஆட் பண்ணிக்கலாம்.
இதை ஆட் பண்றதுக்குள்ளேயே நாளைக்கு ஆயிரும் போலையே.
ம்
ஏன் மைனஸ் பண்ணக்கூடாது, ஆட் மட்டும் தான் பண்ணுமா?
ஆமாம்,
சரி ஆட் பண்ணிட்டே இல்லையா?
இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம்.
சரி ஆட் பண்ணிட்டு மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொல்லு. நீ தானே ஆட் பண்ணணும்னா எங்க ரியாக்ஷன் பண்ண மறுபடியும். என் மகன் இப்போ ஆட் பண்ணிட்டு இப்போ எத்தனை இருக்கு டோட்டலாக அப்படின்னு கவுண்ட் பண்ணி சொல்லுவாங்க. ஆட் பண்ணியாச்சா? ஆ எத்தனை?
தௌசண்ட் இருக்கு. தௌசண்ட்.
தௌசண்ட். எச்சா இருந்துச்சுன்னா கம்மியாக இருந்துச்சுன்னா அடி வாங்கிடுவியா? ஆ
கம்மியாக இருந்தாலும் எச்சா இருந்தாலும் இவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
கம்மி
கம்மியாக இருந்தாலும் எச்சா இருந்தாலும் இவ்வளோதான் சொல்லுவேன்.
சுடுதா? நான் வேணா கிண்டட்டுமா?
இல்லை பரவாயில்ல.
பரவாயில்லையா? என்னடா இது? என் மகளும் சமைக்க கற்றுக்கிட்டாப்பா, பரவாயில்லையே. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் ஒரு கை கூட வைக்கல, அவளே வந்து கிண்டிட்டு இருக்கா. பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ என்ன ஆகணும்?
வணங்கணும்.
வாங்கினது அப்புறம்
வணங்கினதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா?
ம் சால்ட் இருக்கான்னு செக் பண்ணணும்ல, கொஞ்ச நேரம் ஆகணும்.
அதுக்குள்ள வந்துருமா? ஓ கொஞ்ச நேரம் ஆகணுமா? சரி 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 சரி.
ம்
இப்படி எவ்வளோ நேரம் வணக்குவ?
கொஞ்ச நேரம் வணக்கிட்டு தண்ணி தெளித்து செக் பண்ணணும்.
செக் பண்ணுவியா?
ம் கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஏன் அதுக்கு என்ன காய்ச்சலா?
ம்
காய்ச்சலா? அதுக்கு எத்தனை டிகிரி இருக்கு?
ஹண்ட்ரட் டிகிரி இருக்கு.
ஹண்ட்ரடா?
ம்
என்ன கீரை கேட்டாலும் தௌசண்ட் ஹண்ட்ரட் காய்ச்சல். உப்பு எப்போ செக் பண்ணுவீங்க மேடம்?
முதல்ல தண்ணி தெளிச்சுக்கலாம் கொஞ்சம்.
ஓகே. என்ன பண்ணிட்டு இருக்க?
ரெண்டு நிமிஷம் வணங்கிருச்சு.
ரெண்டு நிமிஷம்.
வணங்கிருச்சு
ஆ வதங்கிருச்சா?
வணங்கிருச்சு.
யாரை வணங்குச்சு? என்னை வணங்கலை, உன்னை வணங்குச்சா?
ஆ கீரை வணங்கிருச்சு, தண்ணி தெளிச்சுக்கலாம்.
சொல்லவே இல்லையே என்கிட்ட. தண்ணி தெளிச்சிக்கலாமா?
ம் அதுக்கு அடுத்து இன்னொரு டைம் கிண்டிக்கலாம்.
ஓகே.
எங்கள் அம்மா பண்ணும்போது இது எல்லாத்தையும் பார்த்துருக்கேன்.
எங்க அந்த மூஞ்சியை காட்டு. எங்க?
ம்
கீரை பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. பாப்பா வந்து ஒரு சில காரணத்தினால் கடைக்கு ஓடிட்டா. பாப்பா வர வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படின்னா கீரை வந்து நம்மளுக்கு கருகிரும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நான் வந்து இந்த அளவுக்கு வணக்கி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வணக்கினோடனே நீங்கள் அப்படியே எடுத்தும் சாப்பிட்லாம். நான் வந்து தேங்காய் பூ போட்டு சாப்பிடுவேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ ஒரு சமயம் அந்த கடலை இருக்குது பார்த்திங்கன்னா, நிலக்கடலை, அதை வந்து பொ பொடி பொடியாக லைட்டாக குட்டி குட்டியாக இருக்க மாதிரி நுணுக்கி இதில் போட்டுக்குவோம். போட்டு வணக்கி சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் முட்டை சுட சுட சாப்பிட்றோம் அப்படின்னா முட்டை போட்டு வணக்கிக்குவோம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு ரெண்டு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டோம்னா சூப்பரான முட்டைக்கீரை ரெடி ஆயிரும். அது சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வந்து மாமா வர வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படிங்கிறனால ஒரு மாதிரி முட்டையோட கவுச்சி வந்துடும் அப்படிங்கிறனால எனக்கு வந்து சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி நான் தேங்காய் பூ மட்டும் போட்டு ரெண்டு வணக்கு வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே பூ மாதிரி தூவி பூ மாதிரி தூவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு வணக்கு லேசாக, அவ்வளோதான். சூப்பரான கீரை வந்து ரெடி ஆயிடுச்சா. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடலாமா? டடான்! பாப்பா பண்ணதும் நான் பண்ணதும் பாதி பாதி பாதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய்.